அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம் அன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, முருகனை வழிபடும் முறை என்ன, பூஜை செய்யும் நேரம் எது, வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தன்று வெகு விமர்சையாக அனைத்து கோவில்களிலும் திருமண வைபவ பூஜைகள் நடைபெறும். குறிப்பாக முருகன் கோவில்களில் விசேஷமான பூஜைகள் நடைபெறுவதால் அதில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு பிறவி பிணிகள் நீங்கும் என்கிற ஐதீகம் உண்டு. பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து இறைவனை வழிபடுபவர்களுக்கு எல்லா சுப காரியங்களும் தடையில்லாமல் நடக்கும். இந்த நாளில் முருகனை வழிபடுவது எப்படி, உச்சரிக்க வேண்டிய மந்திரங்கள் என்ன என்பதை தொடர்ந்து வாருங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். முருகன் வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் அருள் புரியும் பங்குனி உத்திர நாளன்று முருகன் வழிபாடு செய்வது தடைப்பட்ட திருமணத்தை கைகூடச் செய்யும். இன்றைய நாளில் முறையாக விரதம் இருப்பவர்களுக்கு வெகு விரைவிலேயே மனதிற்கு பிடித்தவரை மனம் முடிக்கும் யோகம் வரும் என்பது நம்பிக்கை. முருகன் கோவில்களிலும் சிவன் கோவில்களிலும் சிறப்பு ஆராதனைகள் நடைபெறும். கோவில்களுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தால் சிறப்பான பலன்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய நாளில் கோவிலுக்கு கட்டாயம் சென்று இறைவனை தரிசிப்பது, வீட்டில் குலதெய்வ வழிபாடு செய்வது போன்றவற்றை செய்யும் போது நமக்கு பிறவி பிணிகள் அனைத்தும் நீங்கும். மேலும் முன்ஜென்ம கர்மாக்கள் அழிந்து விடுவதாகவும் சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. பெரும்பாலான தெய்வங்கள் பங்குனி உத்திர நட்சத்திரன்றுதான் திருமணம் புரிந்துள்ளதாக புராணங்கள் குறிப்பிடுகிறது. இந்த நாளில் கன்னி பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் நினைத்த வரன் அமையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரவும் பங்குனி உத்திர நாளன்று முருக வழிபாடு செய்ய நல்ல பலன் கிடைக்கும். வருகிற 25/3/2024 திங்கட்கிழமையன்று காலை 11 மணி வரை உத்திர நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் அன்றைய நாளில் நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். இறை வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் பங்குனி உத்திரம் முடியும் முன்னரே செய்து விடுவது நல்லது. காலையிலேயே பூஜைகள் அனைத்தையும் செய்து விடலாம். அல்லது மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள் பூஜை செய்வது விசேஷமான பலன்களை கொடுக்கும். வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வைத்து வழிபடுவதும் வேல் வழிபாடு செய்வதும் சிறப்பான பலன்களை தரும். ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை எந்த அளவிற்கு உங்களால் முடியுமோ அந்த அளவிற்கு அன்றைய நாளில் தொடர்ந்து உச்சரித்து வாருங்கள். அடுத்தபடியாக டிஸ்கிரிப்ஷனில் ஒரு மந்திரத்தை கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தையும் பூஜையின் போது 108 முறை உச்சரிக்க தடைப்பட்ட அனைத்து சுப காரியங்களும் கைகூடி வரும். உடல் நலம், மனநலம் போன்ற பாதிப்புகளும் நீங்க பெறும் என்பது ஐதீகம். அந்த முருகன் மந்திரத்தை பார்க்கலாமுங்க.
படிக்கின்றில்லை பழனி திருநாமம், படிப்பவர்தான் முடிக்கின்றில்லை முருகா என்கிலை, முசியாமலிட்டு மிடிக்கின்றில்லை, பரமானந்தம் மேற்கொள், விம்மி விம்மி நவிக்கின்றில்லை, நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கு இனியே. காலை முதல் மாலை வரை உபவாசம் இருந்து முருகனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை படைத்து திருமுருகாற்றுப்படை, கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் வாசிக்க நல்ல அதிர்வலைகள் உண்டாகும். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை இந்த நாளில் 108 முறை உச்சரிப்பவர்களுக்கு புது பலம் பெருகும், நினைவாற்றல் அதிகரிக்கும். பொதுவாகவே பௌர்ணமியின் போது இறை வழிபாடு செய்வது என்பது நமக்கு விசேஷமான பலன்கள் தான். அதிலும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தன்று வரும் பௌர்ணமியை வழிபடும் போது அதற்குரிய பலன்களும் அபரிமிதமானவை. ஆகவே இந்த நாளை தவறவிடாமல் கோவில்களுக்கு செல்வதும் வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதும் பயனடையுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.